ஒரு 25 விழுக்காடு இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற வன்னியர்களுக்கு முக்கியத்துவம் அரசியல் கொடுக்காததுக்கு காரணம் பாமக ஆரம்பித்து அது செல்லாத வாக்கா மாறிடுது. அது தன் சுயநலமாக செயல்படுறதுனால தான் அது வந்து வன்னியர்களை மதிக்கிறது இல்லை. இப்போ வன்னியர்களை பார்த்தீங்கன்னாக்கா அரசு பணியிலே இல்லை. ஒரு சுதந்திரம் வாங்கின ஒருபாடு ஒரு அம்பேத்கர் அந்த சமுதாயத்துக்கு அந்த 20 விழுக்காடு வாங்கி கொடுத்தது, 18 விழுக்காடு வாங்கி கொடுத்ததுனால இன்றைக்கி அந்த சமுதாயம் வந்து வன்னியர் சங்கம் செயல்படவே இல்லை. தேர்தல் நேரத்துக்கு தான் ஜாதியை பற்றி கூப்பிட்றாங்களே ஒழிய வன்னியரை பற்றி நினைக்கிறது இல்லை. இந்த சமுதாயம் வந்து முன்னேறணும்னா அரசியல்லாம் சரியாக வராது சார். இந்த சமுதாயத்தை அழிச்சிட்டு வரும்பொழுது ஒரு பெருந்தன்மையாக ஒரு இந்த சமுதாயத்தை செஞ்சதை எல்லாரும் நன்றியோடு பார்க்குறாங்க. இதில் இந்த கூட்டணியில் சேராமல் இதில் பிஜேபி சேர்ந்ததை யாருமே ஏற்றுக்கல. பிஜேபியில் வன்னியரே இல்லை. அதிமுகவில் ஒரு வன்னியர் ராமதாஸ் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு லீடரை வச்சுருந்தாங்க. அதுபோல் ஏகே நடராஜன் இருக்கும்பொழுதெல்லாம் நல்லா பயன்படுத்தினாங்க, அந்த அம்மா பயன்படுத்தினாங்க. இப்போ வந்து யாரையும் சரியாக பயன்படுத்துறது இல்லை.
வணக்கம் savukku media நேயர்களே, இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் வன்னிய சத்திரிய சாம்ராஜ்யத்தின் தலைவர் CR Rajan அவர்கள். அவரோட பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். வாருங்கள் சார். வணக்கம்.
வணக்கங்க.
சார், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சமூகம் வன்னியர் சமூகம். கிட்டத்தட்ட 2 கோடி மக்கள் வசிக்கிறார்கள் தமிழ்நாட்டில் மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதை தவிர ஆந்திராவில் கூட இருக்காங்க அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கேன் நான். அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு பிரதிநிதித்துவம் அரசியல்லையும் சரி சமூகத்திலையும் சரி இருந்ததே இல்லை. வன்னிய மக்களுக்காகவும் சரி அந்த சமூகத்துக்காகவும் சரி. பாட்டாளி மக்கள் கட்சி தான் வந்து வன்னியர் மக்களுக்காக வந்து நீண்ட நெடுங்காலம் போராட்டம் நடத்தினது. அந்த எம்பிசி இடஒதுக்கீடு வந்து அவர்களெல்லாம் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வரலாறு இருக்கு. நீங்கள் வந்து வன்னிய சத்திய சாம்ராஜ்யம் எப்போ ஆரம்பிச்சிங்க, அதோட தொடக்க புள்ளி அது, இது பேசலாம். அப்புறம் மற்ற விஷயங்கள் தொடர்ந்து பேசலாம்.
1957 ராமசாமி படையாச்சியார் வந்து சார் வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லைன்னு சொல்லி ஒரு post, SS Ramasamy படையாச்சியாரும் மாணிக்கவேலரும் வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லைன்னு இது பண்ணி அவர் 19 எம்எல்ஏவும் 5 எம்பியும், மாணிக்கவேலர் வந்து 5 எம்எல்ஏவும் 1 எம்பியும் ஜெயித்தாங்க.
S S Ramasamy Padayachiyar.
ஜெயித்த பிற்பாடு ஆட்சி அமைக்கிறதுக்கு சுதந்திரத்துக்கு பிறகு காங்கிரஸால் வந்து மெஜாரிட்டி கிடைக்காததுனால, கம்யூனிஸ்ட் வந்து ஈக்குவலாக இருந்ததுனால, படையாச்சார் சப்போர்ட் பண்ணதுனால தான் முதன் முறையாக காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி அமைக்க முடிஞ்சது. வட தமிழ்நாட்டில் எடுத்திங்கன்னா தருமபுரியிலேருந்து வேதாரண்யம் வரைக்கும் 20 மாவட்டங்கள் வந்து அடர்த்தியாக கிராமங்களில் ஃபுல்லாக 40 விழுக்காடு வந்து வன்னியர். இது வரைக்கும் எந்த சமுதாயமும் வந்து ஜாதி பேரை சொல்லி அரசியல் அமைச்சு வளர முடியல. இது படையாச்சார் செஞ்சார். அதுக்கப்புறம் படையாச்சார் வந்து கோரிக்கை வந்து தனி கோரிக்கை விடும் இலவச கல்வியும் கொண்டு வரணுன்னாரு அப்படின்னு சொல்லி அதில் வெற்றி அடைஞ்சார். 1957 எம்பிசி 17 விழுக்காடு, 30 இது எம்பிசியில் 39 ஜாதியில் எல்லா பாக்கி ஜாதி எல்லாம் தனிப்பெரும்பான்மை ஜாதி வன்னியர் தான், பாக்கி ஜாதியெல்லாம் சின்ன ஜாதி தான். அதில் வந்து வன்னியருக்கு மட்டும் 13 விழுக்காடு கிடச்சிது. அதில் 1972 வரைக்கும் நான் எஸ்எல்சி படிக்கும்பொழுது நான் அதுலேருந்து தான் நான் பிஇக்கு எனக்கு சீட்டு கிடச்சிது.
ம்.
எங்களால் படிக்க முடிஞ்சது, உயரதிகாரிகள் நிறையா வர முடிஞ்சது. 1972 கலைஞர் என்ன பண்ணிட்டார், அந்த சட்டத்தை நீக்கிட்டார்.
ம்.
எப்படி நீக்கினாருனாக்கா, எம்பிசி 39 ஜாதியும் டிஎன்சியில் இருக்கிற 68 ஜாதியும் ஒன்று சேர்த்து 108 ஜாதியும் ஒன்று சேர்த்து 1972 நீக்கின பிற்பாடு சமுதாயம் வந்து உயர்கல்வியிலையும் அரசு பணியிலையும் போக முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் தான் படையாச்சார் வந்து தனி ஒதுக்கீடு 20 விழுக்காடு வந்து அவர் தான் கோரிக்கை வச்சார்.
ம்.
அப்புறமேல அவர் காங்கிரஸ் தனியாக இல்லாமல் இருந்தார் அப்படிங்கிறது, கட்சி ஜாதி சங்கம் நடத்தலை அப்படிங்கிறதுனால அப்புறம் இந்த சமூக நற்பணி மன்றம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக படித்தவர்கள் மட்டும் வன்னியர் கல்வியாளர்கள் அரசு உத்தியோகம் இருக்கிறவங்க சமூக நற்பணி மன்றம்னு வச்சுருந்தோம். அப்புறம் அது வந்து கீழ் மட்டத்தில் சமுதாயத்தில் போய் சேரலை. அதுக்கப்புறம் தான் நாங்கள் எல்லோரும் என்ன செஞ்சோம், இது கீழே வந்து ஏழை மக்களுக்கு போய் சேருங்கிறதுக்காக வன்னியர் சங்கமும் அரசியல் தேர்தல் வரும்போது மட்டும் கட்சின்னு சொல்லிட்டு பாட்டாளி கட்சி ஆரம்பித்தோம். பூங்கா திருமணம் டி நகரில் தான் வந்து பாக்கம் ராமகிருஷ்ணனை தலைவராக போட்டு ஆரம்பித்தோம். அப்போ இவரெல்லாம் பார்வையாளராக தான் இருந்தார், பொறுப்புகள்லாம் வரல, டாக்டர் ராமதாஸ் வரல. அப்புறம் 1984 வந்து மயிலாடுதுறையில் வந்து நான் ட்ரிபிள் எஸ் மாவட்ட செயலாளராக இருந்து ஃபஸ்ட்டு கூட்டம் மாநாடு நடத்தி டாக்டர் ராமதாஸ் அதில் தான் அறிமுகப்படுத்துகிறோம். அடுத்து திருக்கடையூர், மணல்மேடு குருவட்டம் மாநாடு அப்புறம் தொடர்ந்து நடத்துகிறோம். அப்புறம் செங்கத்தில் வந்து இவர் வன்னியடிகளார் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கார்.
ம்.
அவர் வந்து ஒரு ஒரு தொகுதியிலையும் வந்து 1 லட்சம் ஓட்டு 2 லட்சம் ஓட்டு அவர் வாங்கினார். நாங்கள் அப்போ நிறுத்தினோம், எங்களால் 5000 ஓட்டுக்கு மேலே ராமதாஸ் எல்லாம் சேர்ந்து இருக்கும்போது 5000 ஓட்டு கூட வாங்க முடியல. அப்போ செங்கத்தில் நான் ஏரியா போனோடனே வன்னியர் சங்கம் நடத்த முடியல, இவரை எதிர்த்து வன்னியடிகளார் எதிர்த்துலாம் நடத்த முடியல. அதுக்கப்புறம் ட்ரிபிள் எஸ் கூட்டம் போட்டோம். டாக்டர் ராமதாஸ் அழைச்சிட்டு வந்து கூட்டு இது இப்படி ஒரு ஒரு மாவட்டங்களை எல்லாம் அறிமுகப்படுத்தணும். பண்ண உடனே 1989 வந்து சமூக நற்பணி மன்றத்தை க்ளோஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டு ஒரு சமூக முன்னேற்ற சங்கம்னு ஆரம்பித்தார். ட்ரிபிள் எஸ்ங்கிறத எஸ்ஐஎஸ்ன்னு ஆரம்பித்து அதுவும் இப்போ இல்லை, வன்னியர் சங்கமும் இப்போ இல்லை. பாட்டாளி கட்சி என்னன்னாக்கா சமுதாயத்துக்காக வந்து படையாச்சி 1972 வந்து எம்பிசி நீக்கின பிற்பாடு 1980 ஆரம்பித்த வன்னியர் சங்கம், 89 ஆரம்பித்த பாட்டாளி மக்கள் கட்சி இது வரைக்கும் 40 வருஷமாக வந்து வன்னியர்களுள்ள கோரிக்கை எதுவுமே வெற்றி பெறல. 10.5க்கு வந்து சி.வி. சண்முகம் சார் இப்போ 2017 வந்து நேரடியாக பார்த்து லெட்டர் கொடுத்தோம்.
ம்.
வன்னியர் பொது சொத்து நல வாரியம் வன்னியர் 10.5 கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு படையாச்சாருக்கு அரசு விழா, மணிமண்டபம், இது அரசு விழா மணிமண்டபம் கட்டுறது மாதிரி முடிவு பண்ணி அதை சக்ஸஸ் பண்ணி கொடுத்தாங்க. கொடுத்த பிற்பாடு டிஎம்கே ஆட்சி வந்தது. டிஎம்கே ஆட்சி வந்த பிற்பாடு அந்த வன்னியர் 10.5க்கு இவர் ராஜமூர்த்தி, இவருடைய மைத்துனர் மு.க. ஸ்டாலினுடைய மைத்துனர் ராஜமூர்த்தி, டாக்டர் ராஜமூர்த்தியும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் திருச்சியில் வந்து இசைவேளாளர் கூட்டம் போட்டு இந்த 10.5க்கு எதிர்ப்பாக போகணும், அதை ரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்களுடைய திட்டத்துப்படி தான் வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில்
ஸ்டே வாங்கினாங்க.
ரத்து பண்ணாங்க.
ம்.
அதில் ரத்து பண்ணாங்கன்னாக்கா சும்மா ரத்து பண்ணலை.
ம்.
அதில் வந்து சண்முக சுந்தரம் அட்வொகேட் ஜெனரல், அட்வொகேட் ஜெனரலாக இருந்தார். அவர் வந்து அம்பாசங்கருடைய கமிஷன் தப்புன்னே வாதம் பண்ணார். அரசுக்கு எதிர்ப்பாகவே வாதம் பண்ணி அது வந்து 7 கேள்வி கேட்டாங்க. அது 7 கேள்விக்குள்ள உரிய பதில் கொடுக்கலன்னே அவங்க பாயிண்ட் அவுட் பண்ணி ரத்து பண்ணாங்க.
ம்.
அப்புறம் உச்சநீதிமன்றத்துக்கு வந்து வன்னிய சத்திரிய சாம்ராஜ்யம் என்னுடைய பேரில் சி.வி. சண்முகம் சார் வந்து இப்போ எடப்பாடியாருக்காக வெற்றி வாங்கி தந்த சிஎஸ் வைத்தியநாதன் அட்வொகேட்டை வச்சு தான் நாங்கள் இந்த கேஸை 4 நாள் தொடர்ந்து அவர் சீனியர் கவுன்சில் வந்திருந்தார்.
ம்.
கவர்மெண்ட்டில் 5 கேஸ் போட்டாங்க. 5 பேர் என்ன பண்ணாங்க, இதை 5 பேர் கொண்ட அமர்வில் கொண்டு போய் வச்சு இதை முடைக்கணும்னு பார்த்தாங்க. இல்லை இந்த நீங்கள் 2 பேரும் அந்த ஜட்ஜி 2 பேரும் வாதம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னார். அப்புறம் எங்கள் அட்வொகேட் வந்து நீங்களே வாதம் பண்ணுங்கன்னாரு. அதில் உச்சநீதிமன்றத்தில் வந்து எங்களுக்கு வெற்றிகரமான தீர்ப்பு கொடுத்தாங்க. அதில் வந்து 1985 அம்பாசங்கர் கமிஷனுடைய மக்கள் தொகை கணக்கு படி இப்போ ஜனார்த்தனன் கமிட்டி ரிப்போர்ட்டில் வந்து அவர் மட்டும்தான் கையெழுத்து போட்டிருக்காரு. அதனால் அது செல்லாது. அதனால் புதிய தரவுகளை மட்டும் நீங்கள் ஜனார்த்தன் கமிட்டி ரிப்போர்ட்டுக்கு பதிலாக புதிய தரவுகளை மட்டும் வாங்கி நிறைவேற்றுங்கன்னாப்புல 12/1/93 ஒரு ஜியோவே போட்டாங்க.
ம்.
3 மாதத்தில் வந்து அந்த தரவுகளை கொடுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமாக இருக்கிற மாதிரி பண்ணாங்க. அப்புறம் அதை 6 மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அது 12/9/2023 அது முடிஞ்சிடுச்சு. புதிய தரவுகள் வந்து ஒரே நாளில் எடுக்கலாம். அது வந்து எவ்வளோ பேர் படிச்சிருக்காங்க, டிஎன்பிஎஸ்சியில் எத்தனை பேர் சேர்ந்துருக்காங்கன்னு அந்த அந்த பர்டிகுலர் மட்டும்தான் கேட்குறாங்க.
எத்தனை பேர் வேலைக்கு சேர்ந்துருக்காங்க?
ஆமாம் ஆமாம். அது அது இப்போ பண்ணாமலே சட்டசபை பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு முன்னாடி செய்வாங்கன்னு நினச்சோம், அதுவும் இல்லை.
ம்.
2 வருஷமாக pmk வும் இதில் வந்து ஆர்வம் காட்டல. இதில் உச்சநீதிமன்றத்தில் என்ன, உச்சநீதிமன்றத்திலையும் உயர்நீதிமன்றத்திலையும் பாமக வந்து சரியான மூத்த வழக்கறிஞரை வச்சு வாதாடவே இல்லை. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா 4 நாள் சிஎஸ் வைத்தியநாதன் வாதாடினார். டாக்டர் ராமதாசனுடைய அட்வொகேட்டுன்னு பத்திரிகையெல்லாம் ஹிந்து இதெல்லாம் எழுதினாங்க. உடனே நான் மறுப்பு சொன்ன ஒருபாடு கடைசி நாள் 1 மணி நேரம் மட்டும்தான் ராதாகிருஷ்ணன் ஒரு மூத்த வழக்கறிஞர் பண்ணார். ஆக்கப்பூர்வமாக வந்து இவங்க வந்து அதை மீட்டெடுக்கணுங்கிற இதுலேயும் இல்லை.
ம்.
இவர் போராட்டம் பண்ணியிருக்கணும். இப்போ 12/1/23 ஒரு ஜியோ போட்டவொடனே போராட்டம் பண்ணியிருந்தாக்கா ஒரு 3 மாதத்தில் வாங்கியிருக்கலாம். போராட்டமும் பண்ணல, கூட்டமும் நடத்தலை. இவரோட போய் ரகசியமாக பேசிட்டு வந்தாங்க. அது என்னங்கிறது வெளியில் வந்து வெள்ளரிக்கை கொடுங்கன்னா அதுவும் கொடுக்கல. இவங்க 2 பேருமே 2 வருஷமாக வந்து அதை வீணாக்கி விட்டாங்க. இந்த நேரத்தில் பாராளுமன்ற எலெக்ஷன் முன்னாடி கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சோம். வன்னியர் ஓட்டை வந்து எதனால் வந்து மற்ற கட்சிகள் வந்து மதிக்கிறது இல்லைன்னா, இது பாட்டாளி மக்களினுடைய ஓட்டு வந்து செல்லாத வாக்காக மாறிடுது.
ம்.
பாக்கி கட்சிக்கு மாறினதுனால பெரும்பான்மை சமுதாயமாக இருந்தால் கூட இப்போ முஸ்லீமும் கிறிஸ்டினும் மைனாரிட்டிக்கு கொடுக்குற முக்கியத்துவம் ஒரு தனிப்பெரும்பான்மை ஜாதியாக இருக்கிற ஒரு 25 விழுக்காடு இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற வன்னியர்களுக்கு முக்கியத்துவம் அரசியலுக்கு கொடுக்காததுக்கு காரணம் பாமக ஆரம்பித்து அது செல்லாத வாக்காக மாறிடுது. அது தன் சுயநலமாக செயல்படுறதுனால தான் அது வந்து வன்னியர்களை மதிக்கிறது இல்லை. எந்த கட்சியிலையும் வன்னியர்களை வந்து வளரவும் விடுறதில்லை. இவர் வந்து எங்கே கூட்டணிக்கு போகிறாரோ அங்கே இருக்கிற வன்னியர்களை அழிச்சிருவார்.
சரிங்க சார். நம்ம வந்து தொடர்ந்து பேசிட்டு வரோம். என்னன்னா, இந்த 10.5% வந்து வன்னியர்களுக்கு கொடுத்தது வந்து ஒரு சார்பாக என்ன சொல்றாங்கன்னா தவறு. ஏன்னா அதில் 108 ஜாதி அமைப்புகள் இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது ஒரே ஒரு சாதிக்காக வந்து இத்தனை 10.5% நம்ம கொடுக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. அது ஒரு புறம் இருந்தாலும் இந்த சட்டத்தை கொண்டு வந்தது அதிமுக ஆட்சி காலத்தில் தான் கொண்டு வந்தாங்க. கொண்டு வரும்போதே வந்து ஒரு சர்ச்சை இருந்தது, தேர்தலுக்காக எடப்பாடி பழனிசாமி இதை கொண்டு வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு. தேர்தல் முடிந்த பிறகு திமுக ஆட்சிக்கு வருது. திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் அதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, அதிமுக தான் கொண்டு வந்தது, கிரெடிட் அவங்க தான் போகணும்னு சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை அதிமுக அதை கொண்டு வந்தாலும் அதை இம்ப்ளிமெண்ட் செயல்படுத்துறது வந்து திமுக தான், அந்த கிரெடிட் வந்து திமுகவுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தற்பொழுது வந்து அந்த 10.5% வந்து ரத்து செய்யப்பட்டது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? திமுக வந்து சரியாக செயல்பட்டதா செயல்படலையா? திமுக எப்படி செயல்பட்டிருக்கணும்?
இது 10.5 முடக்கினது திமுக தான் சார்.
திமுக தான் முடக்கணும்.
முடக்குனது.
இது அபாண்டமான குற்றச்சாட்டா இருக்கா சார்?
இப்போ என்ன இல்லை, 2012 வந்து ஜிஓ போட்டாங்க சார்.
அவங்க
ஜனார்த்தன கமிட்டி ஜிஓ வந்து 10.5க்கு ஜிஓ போட்டாங்க.
ம்.
1985னுடைய ஜாதிவாரி கணக்கெடுப்பை வச்சு தான் 69 விழுக்காடு முஸ்லீம் உள்ஒதுக்கீடு, அருந்ததி உள்ஒதுக்கீடு எல்லாமே அதை தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
ஃபாலோ தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு வந்து அம்பாசங்கரனுடைய ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான் கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி தான் இதுலேயும் இருந்தாங்க. இதில் வந்து 13% வன்னியர் சார். அதில் 75 விழுக்காடு வந்து 10.5 வருது. அவ கரெக்டாக டீட்டெயிலாக போட்டு தான் கொடுத்தாங்களே ஒழிய, ஜனத்தொகையை வச்சு தான் கொடுத்துருக்காங்களே ஒழிய, இது 108 ஜாதி வந்து ரொம்ப மைனாரிட்டி சார். ஊருக்கு ஒருத்தவங்க தான் இருப்பாங்க. இப்போ ஒரு தெரு இருக்குன்னாக்கா, ஒரு ஊர் கிராமம் இருக்குன்னாக்கா அதில் 75% வன்னியர் இருப்பாங்க. பாக்கி வந்து ஒரு ஒரு தொழில் பண்ணுறவங்க ஒரு ஒருத்தவங்க தான் இருப்பாங்க.
ம்.
அதனால் மக்கள் தொகையை வச்சு தான் கொடுத்தாங்களே ஒழிய, இது வன்னியர்களுக்கு மட்டும் ஒரு தனி ஜாதிங்கிறதுக்குனால இல்லை. இதில் இன்னொன்று என்னென்னா,
இல்ல உங்களுக்கு வந்து எக்ஸாக்ட் டேட்டா இல்ல. வன்னிய மக்கள் வந்து எத்தனை பேர் இருக்காங்கன்னே ஒரு டேட்டா இல்ல.
இல்லை இல்லை சார், இப்போ எல்லாமே எல்லா மக்கள் தொகை கணக்கெடுப்பே 80 வச்சு தானே கொடுத்தாங்க.
ஆ. ம்.
இப்போ 69 விழுக்காடு பாக்கி கொடுத்த சார் சாதிவாரி கணக்கெடுப்பு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லவே இல்லை சார்.
இல்ல சாதி வாரி கணக்கு, ஒட்டுமொத்த மக்கள் தொகை கணக்கு. ம்.
ஜாதி 1985 ஜாதிவாரி கணக்கு வச்சு இந்த புள்ளி விவரங்கள் மட்டும் தவறு, அதனால் புதிய தரவுகளை வந்து நீங்கள் எடுத்துங்கன்னு தான் சொல்லுவாங்க வழியே ஜாதிவாரி கணக்கெடுப்பு இன்னும் எடுக்க முடியாது.
ம்.
ஏன் எடுக்க முடியாதுன்னா 1971 சட்டநாதன் கமிஷன் வச்சார் சார். சட்டநாதன் கமிஷனில் வந்து மற்ற மாநிலங்களை போல் அந்நிய மாநிலத்தில் இருக்கிறவங்கள அந்த பட்டியல் இடஒதுக்கீடு பட்டியலேருந்து எடுங்கன்னாங்க.
ம்.
அதில் மெயினாக இசைவாளர் ஜாதி இருந்தது.
ம்.
உடனே கலைஞர் என்ன பண்ணார், என்னடா நம்ம ஜாதி இதில் கொண்டு சேர்த்து விட்டாப்புலன்னு சொல்லிட்டு அந்த 71 சட்டநாதன் கமிஷனுடைய எதுவுமே கணக்கில் எடுத்துக்கவே இல்லை.
ம்.
அதுக்கப்புறமா உள்ள 1985 அம்பாசங்கர் கமிஷனை வச்சு தான் ஜாதிவாரி மக்கள் படி தான் பண்ணிக்கிட்டு இருக்க ஒழிய ரேஷியோ வந்து வளருது ஒழிய மற்ற ஜாதி பார்த்தா கூட சார் இப்போ வந்து 20, இப்போ ஜாதிவாரி கணக்கு படுத்தா 20% மேலே வரும், கொடுக்க முடியாது.
ம். ம். ம்.
ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் வந்து 69 விழுக்காடு வந்து பெண்டிங்கில் இருக்குது.
ம். ம்.
அதில் 50 விழுக்காடு தாண்டி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால அந்த எம்பிசி 20 விழுக்காடு உள்ளார தான் வன்னியர்கள் கொடுக்க முடியும்.
ம். ம்.
வேணா பிசிக்கு வேணாக்கா ஜாதி கம்மியாக இருக்குது, கொடுத்த 30% தவறு வேணா சொல்லலாம்.
ம்.
எம்பிசிலேருந்து தான் கொடுத்தாகணும்.
ம்.
இதில் இப்போ ஜாதிவாரி கணக்குலாம் எடுத்து நடைமுறைக்கே வராது, இன்னொரு யுகம் மாறிவிடும்.
ம்.
இப்போ வன்னியர்களை பார்த்தீங்கன்னாக்கா அரசு பணியிலே இல்லை.
ம்.
ஒரு சுதந்திரம் வாங்கின ஒரு பாட ஒரு அம்பேத்கர் அந்த சமுதாயத்துக்கு அந்த 20 விழுக்காடு வாங்கி கொடுத்தது, 18 விழுக்காடு வாங்கி கொடுத்ததுனால இன்னைக்கு அந்த சமுதாயம் வந்து எல்லா இதுலேயும் வளர்ந்துருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
ம்.
இன்னைக்கு வந்து ரெண்டு பேருமே சட்டநாதன் கமிஷனும் சரி அம்பாசங்கர் கமிஷனும் சரி, அதில் என்ன சொல்கிறாங்கன்னாக்கா மனிதன் இப்போ சென்னை குடிநீர் வாரியம்லாம் எடுத்துக்கிட்டாக்கா ஒரு குறிப்பிட்ட ஜாதி தான் அந்த மனித கழிவை தொடுவாங்கன்னுபாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாதி பேர், நான் மெட்ரோ ஹோட்டலில் இன்ஜினியராக இருந்தேன், என் கண்ட்ரோலில் இருந்தது எல்லாம் இந்த முழுகாலி மலங்க இந்த மேனுவலில் இறங்குறது எல்லாம் பார்த்தீங்கன்னா பாதி பேர் வன்னியர் தான்.
ம்.
இன்றைக்கி வந்து வன்னியர்லாம் வந்து ரொம்ப இவரும் சொல்கிறாரு, சட்டநாதனும் சொல்கிறாரு, அம்பாசங்கரும் 95 விழுக்காடு வந்து தினக்கூலிகள் வந்து வீட்டு வேலை பார்க்குறது இவங்க தான்.
ம். இல்ல, இல்ல. நானும் பார்த்துருக்கேன். வட தமிழகத்தில் வந்து எல்லாமே வந்து தினக்கூலிகள், அதே போல வந்து உழைப்பாளிகள். யாரும் வந்து பெரும்பாலான வன்னிய மக்கள் நிலம் வச்சிருப்பாங்க. பெரும்பாலும் வந்து போக மாட்டாங்க. சில பேர், ஒரு குறிப்பிட்ட சில பேர் தான் படிப்பாங்க. தலித்துக்களுக்கு எனக்கு தெரிஞ்சு தலித் ஐ மீன் வன்னியர்களை விட வந்து தலித்துகள் வந்து இப்போ வந்து அதிகமா படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
இப்போ சமுதாயம் வீணாக போகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா சார்?
ம்.
படிக்காமல் இருக்கிறதுனால ஒவ்வொருத்தரும் கூப்பிட்டு அரசியலுக்கு கூப்பிட்டு தன்னுடைய குடும்பம் மட்டும் வாழணும்னு தான் நினைக்கிறாங்களே ஒழிய இதில் சமுதாயம் முன்னேறுங்கிற நோக்கமே இல்லை.
ம். ம்.
இதில் நாங்கள்லாம் 80லேருந்து ஆரம்பித்ததுனால நாங்கள் வந்து சமுதாய நோக்கத்தோட தான் அமைப்புகள் நடத்தணுங்கிறதுனால தான் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
இதில் வந்து ரொம்ப பெரும் உதவி செஞ்சார் சி வி சண்முகம் சார் வந்து.
ம்.
சிஎஸ் வைத்தியநாதன் அட்வொகேட்டை, அவ்வளோ பெரிய சீனியர் அட்வொகேட்டை அவர் தான், அவர் முயற்சியால் தான் வைக்கப்பட்டது.
ம்.
இன்றைக்கி வந்து 10.5 வந்து கொடுக்க வேண்டியதை தடுத்தது வந்து திமுக தான்.
திமுக. ஆ.
வந்து அரசு இதில் வந்து அரசாணை வெளியிட்டேன்னு சொல்கிறாங்க.
ஆ.
ஒரே நாளில் சட்டத்தை நிறைவேற்றி கவர்னர்கிட்ட கையெழுத்து வாங்கி உயர்கல்விக்கு வந்து ஜியோவும் போட்டாங்க.
ம்.
இவங்க வந்து இதை மட்டும்தான் ஜியோ போடாமல் இருந்தாங்க, அரசு பணிக்கு வந்து ஜியோ போடாமல் இருந்தாங்க.
ம்.
அது 200 பாயிண்ட்
இல்ல, அந்த ஜிஓ போட்டதில் என்ன தவறு இருக்குன்னு நான் கேட்கிறேன். அது ஆ.
ஜியோவில் தவறு இல்லையே.
இன்னும் வலுவான வாதங்கள வச்சிருக்கணும் உச்சநீதிமன்றத்துல. எதற்காக வந்து திமுக தான் அந்த விஷயத்துல 10.5 விஷயத்துல வந்து தவறு இழைத்து விட்டதுன்னு நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு வர்றீங்க. அது என்ன காரணம்?
அது உயர்நீதிமன்றத்தில் வந்து சார் 7 கேள்வி கேட்டாங்க.
கரெக்ட்டா சொல்லுங்க. ம். ம்.
102 அரசியலமைப்பு சட்டப்படி வந்து அதிகாரம் இல்லை அப்படின்ட்டாங்க.
ம்.
அதே மாதிரி ஒரு 7 கேள்வி கேட்டும்போது இவங்க 7 கேள்விக்கு பதிலே சொல்லல.
ம்.
அந்த இதனுடைய உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புலேயே அதில் பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் கேட்ட 7 கேள்விக்கு நீங்கள் பதில் கொடுக்காததுனால இதை நாங்கள் ரத்து செய்கிறோன்னு தான்.
ம்.
உச்சநீதிமன்றத்திலையும் இவங்க கொடுக்கல.
ம்.
சிஎஸ் வைத்தியநாதன் வந்து சீனியர் கவுன்சில் வந்து ஒரு நாள் தான் அட்டன் பண்ணாங்க. 4 நாள் நடந்தது, ஒரு நாள் தான் அட்டன் பண்ணாங்க.
ம்.
4 நாளும் வந்து சிஎஸ் வைத்தியநாதன் தான் ஆர்கியூ பண்ணார்.
ம்.
இவர் நெல்சன் எம்பிலாம் வந்து வாதம் பண்ணுற, அவர் சீனியர் கவுன்சில் இல்லைன்ட்டு அவர் வாதம் பண்ணல.
ம்.
பாக்கி 4 பேரும் வரவே இல்லை. முறையாக வந்து இவங்க உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தில் மூத்த வழக்கை வச்சு வாதாடவே இல்லை.
ம்.
திமுக திட்டம் போட்டே தான் செஞ்சாங்க சார்.
ம்.
இதை வந்து அவர் மைத்துனர் தானே கெடுத்தாது. ரத்து பண்ண வச்சதுக்கு காரணமே அவர் டாக்டர் ராஜமூர்த்தி தானே எல்லாமே கெடுத்தது.
ம்.
இவங்க திட்டம் போட்டே இதில் என்ன பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னா சார், எம்பிசியில் இசைவாளர் சங்கம் இருக்கிறதுனால அவங்க வந்து 0.1% கூட மக்கள் தொகை கிடையாது.
ம்.
அவங்க அனுபவிக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே இன்னைக்கு வந்து அமைச்சர்களுக்கு பிஓ இருக்கிறது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த இசைவாளர் இதுதான்.
ம்.
அந்த சமுதாயம் எங்கேயோ முன்னேறிடுச்சு.
சரிங்க சார். இப்போ இன்னொரு விஷயம் பார்க்கணும். இப்போ வந்து எல்லா தேர்தல்லையும் வந்து பாமக வந்து மாறி மாறி கூட்டணி வைக்குது. ஒண்ணு திமுக இல்ல அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு. இதான் வழக்கமான பாணி, பாமகவோட பாணி.
ஆமாம், படையாச்சியார் என்ன பண்ணார் சார், கோரிக்கையை வலியுறுத்தி தான் வந்து அன்னைக்கு காங்கிரஸுக்கு வந்து இது பண்ணும்பொழுது எம்பிசி அந்த 17 விழுக்காடு கொடுத்தாக தான் நான் கூட்டணி சேருவேன்னு சொன்னார்.
ம். ம்.
அதே மாதிரி இவங்கெல்லாம் பண்ணுறதே இல்லை. அந்தந்த நேரத்தில் கூட்டணியை வந்து கோரிக்கையில் வந்து வெற்றி அடைஞ்சிட்டா கூட வந்து படிச்சுட்டு உங்கள் வன்னியர்லாம் வேலைக்கு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு இது வெற்றி அடையவே விடுறது இல்லை.
ம்.
அரசியலே நடத்திக்கிட்டு எப்போ பார்த்தாலும் தன்னுடைய வாரிசுகள் மட்டும்தான் அதில் வந்து பயன்படுறாங்களே ஒழிய தொடர்ந்து யாருமே இல்லை. 80ல் நாங்கள் ஆரம்பித்ததுலாம் வந்து டாக்டர் ராமதாசன் நிறுவனராக வந்து அவருடைய பொண்ணு கல்யாணத்தில் வந்து முதல் நாள் தான் திண்டிவனத்தில் வந்து நாங்கள் ஒரு 10 பேர் சேர்ந்து அவரை நிறுவனராக போடுறோம்.
ம்.
சார் நீங்கள் தலைவராக இருங்கன்னு சொன்னதுக்கு தலைவராக இருந்தால் நீங்கள் அடிக்கடி மாற்றிடுங்க, என்ன நிறுவனராக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் அவரை, நானும் தீரனும் உயர்மட்ட குழு உறுப்பினராக இருந்தோம், பூத்த இளங்கவும் பொதுச்செயலாளராக இருந்தாப்புல, ஏ.கே.
ம். ம்.
நடராஜன் சமூக நற்பணி மன்றம் இதாக இருந்தாப்புல.
ம்.
அப்புறம் தான் இவர் சா சுப்பிரமணியத்தை தலைவராகவும் இவரை நிறுவனராகவும் பழனிங்கிற ஒரு பொருளாளராக போட்டு நியமனம் பண்ணி அது பண்ணணும். வன்னியர் சங்கம் செயல்படவே இல்லை. தேர்தல் நேரத்துக்கு தான் ஜாதியை பற்றி கூப்பிட்றாங்களே ஒழிய வன்னியரை பற்றி நினைக்கிறது இல்லை.
ம்.
இந்த சமுதாயம் வந்து முன்னேறணும்னா அரசியல்லாம் சரியாக வராது சார்.
ம். ம்.
அது எப்படி அம்பேத்கர் வந்து அந்த சமுதாயத்துக்கு வந்து உயர்கல்வியும் அரசு பணி வாங்கி கொடுத்தாரோ அதே போல் ஒதுக்கீடு வாங்கி கொடுத்துட்டா சங்கமே தேவையில்லை. வன்னியர் 10.5 மட்டும் வந்துடுச்சுன்னாக்கா சமுதாயத்துக்கு அரசியல் எதுவுமே யாருமே தேவையில்லை.
ம்.
அவங்கவுங்க படிச்சுட்டு அவங்கவுங்க வேலைக்கு போயிடுவாங்க.
இல்ல, இப்ப பொதுவாக இப்ப வன்னிய மக்கள், அந்த சமுதாய மக்கள் பாமகவை எப்படி பார்க்குறாங்க? anbumani ramadoss மற்றும் மாடர் ராமதாஸ் அவர்களை எப்படி பார்க்குறாங்க?
இப்போ அவர் பையனுக்காக தான் கட்சி நடத்துகிறாரு. இவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் கூட பையன் விட மாட்டேங்கிறாப்புல.
ம்.
இன்றைக்கி கூட்டணி 10.5 வந்து அதிமுக தான் கொடுத்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அவர் தான் இது பண்ணார். அவர் சி.வி.
ம்.
சண்முகம் சார் போய் பேசினாப்புல.
ம்.
ஆனால் பையன் வந்து மத்திய மந்திரி வேணும், ராஜ்யசபா எம்பி வேணும், நான் சின்ன வயசுலேயே நான் வந்து அமைச்சராக இருந்துட்டேன், ஆட்சி அதிகாரத்தோடு இருந்துட்டேன், என்னால் இல்லாமலாம் இருக்க முடியாது அப்படின்னு ஒரே நோக்கத்துக்காக தான் இவங்க பிஜேபி சேர்ந்தாங்களே ஒழிய சமுதாயத்துக்காகலாம் வந்து இவங்க பிஜேபியால் வன்னியர் 10.5 கொடுக்க முடியாது.
ம். ம்.
இப்போ அரசியலமைப்பு சட்டம் 102வது அரசியலமைப்பு சட்டம், 105வது அரசியலமைப்பு சட்டம் சரி, உள்ஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்குன்ட்டு அவங்க கொடுத்து மராத்தா கேஸுக்கு அப்புறம் மாநில அரசுக்கு அதிகாரத்தை கொடுத்துட்டாங்க.
ம்.
அதனால் இப்போ பிஜேபியால் வந்து 10.5லாம் நிறைவேற்ற முடியாது. நம்ம டிஎம்கே நிறைவேற்றாது. இன்னும் அதிமுக வந்தால் ஒழிய இன்றைக்கி 10.5 வாங்குறது கிடையாது. இந்த சமுதாயம் முன்னேறணுன்னாக்கா உயர்கல்வியும் அரசு பணியும் வேணும். இதில் என்ன பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னா சார், எம்பிசியோட வந்து இந்த கட் ஆஃப் மார்க்கெல்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் எங்கள் ஆள் போகிறதே இல்லை.
ஆமா. ம்.
இந்த ஒரு வருஷம் நடைமுறையில் இருந்தது.
ம்.
அப்போ சட்டக்கல்லூரியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து எம்பிசிக்கு வந்து 85% கட் ஆஃப் மார்க்கும், வன்னியருக்கு எம்பிசி விக்கு வந்து 80% இருந்தது.
ம்.
நிறைய பேர் போனாங்க. தென் தமிழ்நாட்டில் போய் சேர அந்த நல்ல நல்ல காலேஜெல்லாம் சேர்றதுக்கு ஆளே இல்லாமல் இருந்தாங்க.
ம்.
இப்போ படிக்கிறதுக்கு இப்போ கிராமத்தை பார்த்தீங்கன்னா சார், இந்த இப்போ கட்சியில் இருக்கிறவனை தவிர இளைஞர்கள் வந்து எங்கே இருக்கான், யார், 2.5 கோடி 3 கோடி வன்னியர் இருக்காங்கங்கிறான். யாருமே இருக்கிற மாதிரியே எல்லாமே காலையில் எழுந்திருக்கிறான், சாயந்தரம் தூங்குறான், அவ்வளோதான ஒழிய எந்த நடைமுறை வாழ்க்கையும் இல்லை. மேக்சிமம் கல்யாணமும் ஒரு 30 வயசுக்குள்ளெல்லாம் கல்யாணமும் நடக்கிறது இல்லை.
சரிங்க சார். இப்போ இந்த இந்த பாஜகவோட வந்து பாமக கூட்டணி வச்சிருக்காங்களா? வன்னிய மக்கள் வந்து எப்படி பார்க்குறாங்க? யாருக்கு ஆதரவு அளிப்பாங்க வன்னிய மக்கள்? அந்த சமுதாயத்துல என்ன பேசிக்கிறாங்க இப்போ? நீங்க வந்து ஒரு சமுதாய தலைவரா இருக்கீங்க.
இவர் மேலே
உங்களுக்கு தெரியும் அந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்க, யாருக்கு வாக்களிக்க போறாங்க. ஏன்னா இந்த சட்டத்தை 10.5 வந்து கொண்டு வந்தது அதிமுக, அதை வந்து செயல்படுத்தியது திமுக. இப்போ வந்து பாமக என்ற கட்சி எங்க போயிருக்காங்கன்னா பாஜக சம்மந்தமே இல்லாம போயிருக்காங்க. இப்போ இதை வன்னிய சமுதாய மக்கள் எப்படி பார்க்குறாங்க? அவங்களோட ஆதரவு யாருக்கா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ பாஜகவில் எடுத்துட்டிங்கன்னா சார், மாநில தலைவர், 5 துணைத் தலைவர், 5 பொதுச் செயலாளர், ஒரு வன்னியர் கூட இல்லை.
ம். ம்.
இப்போ கேண்டிடேட்டு போட போகிறாங்களா, அதில் எனக்கு தெரிஞ்சு ஒரு வன்னியர் கூட இல்லை.
இப்போ கேண்டிடேட்ல.
ஆமாம், வன்னியரே இல்லாத ஒரு கட்சியில் போய் இவர் சேர்ந்து அதில் ஜெயிக்க போகிறதும் இல்லை.
ஆ. ம். ம்.
இதில் இப்போ இருக்கிற ஒரு 7 பேரையும் செலவு பண்ணிவிட்டு அவனையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விட்டு போகிறதுக்கு தான் இன்றைக்கி இந்த கூட்டணி சேர்ந்துருக்காங்க.
ம்.
10.5 கொடுத்து எல்லாரும் மக்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நினச்ச இப்போ கலைஞர், இப்போ மு.க.
ம்.
ஸ்டாலினும் கலைஞரும் இந்த சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடை நீக்கினது, இந்த சமுதாயத்தை அழிச்சிட்டு வரும்பொழுது ஒரு பெருந்தன்மையாக ஒரு இந்த சமுதாயத்தை செஞ்சதை எல்லாரும் நன்றியோடு பார்க்குறாங்க. இதில் இந்த கூட்டணியில் சேராமல் இதில் பிஜேபி சேர்ந்ததை யாருமே ஏற்றுக்கல. பிஜேபியில் வன்னியரே இல்லை. அங்கங்கே 1-2 மாவட்ட செயலாளர் 1-2 பேர் இருக்காங்களே ஒழிய அந்த கட்சி வந்து வன்னியரை கன்சிடர் பண்ணவே இல்லை.
ம். ம்.
வட தமிழ்நாட்டில் வன்னியர் வளராததுக்கு காரணம் பிஜேபி வளராததுக்கு காரணம் பொறுப்பாளர்களை வந்து வன்னியர்களை போடவே அதோட இப்போ 2 பேரும் கூட்டணி சேர்ந்துருக்காங்களே சார். வட தமிழ்நாட்டில் பிஜேபி கிடையாது, தென் தமிழ்நாட்டில் பாமக கிடையாது.
ஆமா. ம்.
2 பேரும் கூடி தனித்தனியாக அவங்கவுங்க ஓட்டு வாங்கிட்டு போட வேண்டியதுதான். செல்லாத ஓட்டு தான் அது.
ம்.
சமுதாயத்துக்கு இந்த பெரிய சமுதாயம் வந்து 1989 வன்னியர்களுடைய வாக்கு வந்து pmk ஆரம்பித்ததுனால அது செல்லாத வாக்காக தான் மாறிட்டு போயிட்டு இருக்கு சார்.
ம். சரிங்க சார். இப்போ பாமக என்ற கட்சி வந்து ஒரு நோக்கத்துக்காக ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த உங்களுக்கே தெரியும். அந்த இடஒதுக்கீடுக்காக வந்து 29 பேர் இறந்தாங்களா?
ஆமாம்
29 பேர் வந்து துப்பாக்கி சூட்டில் இறந்தார்கள்.
ஆமாம்.
அது ஒரு நோக்கம் நிறைவேறுச்சுன்னு நான் சொல்லுவேன். எப்படியோ ஏதோ ஒரு வழியில வந்து பாமகவுக்கு வன்னிய சமுதாய மக்களுக்கு அந்த இடஒதுக்கீடு கிடைச்சது. இப்பவுமே கிடைக்குது. இப்போ வந்து என்ன கோரிக்கைன்னா, வன்னிய சமூக மக்களுக்கு மட்டுமே தனி இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இதுக்கு வந்து பாமக சரியாக செயல்படல, அழுத்தம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு சொல்றீங்க. அப்படி இருக்கும்பொழுது எந்த நோக்கத்துக்காக வந்து பாமக வன்னிய சங்கம் ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த நோக்கத்திலிருந்து விலகி செல்கிறது. சம்பந்தமே இல்லாம. ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த இடஒதுக்கீடு முதல்ல கலைஞர் தான் கொண்டு வந்தார், எம்பிசிக்குன்னு என்று இடைநிலை சாதிக்குன்னு. அப்புறம் வந்து இப்போ 10.5% வந்து நம்ம அதிமுக கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வரும்பொழுது இப்போ வந்து சம்மந்தமே இல்லாம ஒரு கட்சிக்கு வந்து நீ கூட்டணி வைக்கும்போது பாமகவோட எதிர்காலம் என்னவா இருக்கும்?
இப்போ மக்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க சார். இப்போ கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நிர்வாகிகளை தவிர, ஒன்றிய மாவட்ட நிர்வாகிகளை தவிர மக்கள் எல்லாம் இப்போ மேக்சிமம் வந்து இப்போ டெல்டா மாவட்டத்தெல்லாம் எல்லாமே அதிமுகவில் சேர்ந்துட்டாங்க. இந்த 10.5 கொடுத்த பிற்பாடு அதிமுகவில் சேர்ந்தாங்க.
ம். ம்.
இப்போ வந்து இவர் பிஜேபி சேர்ந்த உடனேவும் எல்லாம் சேர்றாங்க.
ம்.
இன்றைக்கி வந்து எல்லாருமே அதிமுக இன்றைக்கி ஒரு புனித தன்மை அடைஞ்ச மாதிரி இன்றைக்கி அதிமுக வந்து வன்னியர் எல்லாருமே ஏற்றக்கூடிய சூழ்நிலையில் வன்னியர் இன்றைக்கி ஜாதி உணர்வோடு இருக்கிறவங்க யாருன்னாக்கா 5 மந்திரி, இதில் 3 மந்திரி தான் திமுகவில் வன்னியர் கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
ஜெயலலிதா பீரியட்லேருந்து அந்த அம்மா பீரியட்லேருந்து வந்து வன்னியர்களுக்கு 5 அதிகாரம் உள்ள பதவி. இப்போ இவரெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தார்.
ம்.
சிவி சண்முகம் சாரெல்லாம் வந்து ரொம்ப
சி.வி. சண்முகம். இல்ல, அதிமுகல வந்து இப்ப முக்கிய தலைவர்கள்ல சி.வி. சண்முகம் ஒருத்தர்.
ஆமாம் ஆமாம், முக்கியமாக இருந்தாங்க.
அவர் இல்லைன்னா 10.5% வந்து கொண்டு
வந்து அவரால் தான் வந்து 10 நாங்கள் 2017 லெட்டர் கொடுத்தோம் சார்.
ம்.
அந்த லெட்டரை வச்சு தான் இது பண்ணாப்புல. வாட்ஸ்அப்லேயே வருவார்.
ம்.
நீங்கள் நேரம்லாம் வர வேண்டாம், அலைய வேண்டாம்னு சொல்லிட்டு ஏதாவது சந்தேகம்னா வாட்ஸ்அப்லேயே வந்து கேட்பார்.
ம்.
வாட்ஸ்அப் லைனில் வந்து என்னென்ன டீட்டெயிலாம் கேட்பாப்புல. ரொம்ப தரவாக ஆகிட்டு ஆகிட்டேன். சப்ஜெக்ட்லாம் ஃபுல்லாக கொடுத்தோன்னே ரொம்ப தரவானார்.
ம்.
இந்த இதுக்கு வந்து அஃபிடவிட் வந்து ஹைகோர்ட்டில் போட்ட அஃபிடவிட்டை வச்சுக்கிட்டே வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு இவரே தயார் பண்ணி கொடுத்தாரு.
ம்.
சப்ஜெக்ட்லாம் ரொம்ப தரவாக இருப்பார். இப்போ இதில் இன்னொன்று என்ன சார், விஜயன் வந்து எங்களுக்கு எதிர்பார்க்க உயர்நீதிமன்றம் வந்தார் சார்.
ம்.
இந்த 69 விழுக்காடு கேஸுக்கு போனார் சுப்ரீம் கோர்ட்டுக்கு.
ஆமாமா.
அந்த விஜயனும் இவரும் சண்முக சுந்தரமும் அட்வொகேட் கவர்மெண்ட் சண்முக சுந்தரம், அப்புறம் இன்னும் ஒரு முக்கியமானவர் எல்லாம் ஒரே திருநெல்வேலியிலே ஒரே கேஸ்ட்டு. அவங்க வந்து வன்னியர் இவர் இதுக்காக ஆர்கியூ பண்ணவே இல்லை.
ம்.
10.5 வந்து ஜெயிக்கிறதுக்காக ரத்து பண்ண ஒரு அரசு வந்து சட்டத்தை நிறைவேற்றுச்சு. அந்த சட்டத்தை பாதுகாக்க வேண்டியது அரசனுடைய கடமை. உச்சநீதிமன்றம் ரத்து பண்ணால் கூட உச்சநீதிமன்றம் நிறைவேற்றிங்க அப்படின்னு சொன்ன பிற்பாடு கூட அந்த சட்டத்தை பாதுகாக்கலைன்னாக்கா வன்னியர் மேலே இருக்கிற ஒரு காழ்ப்புணர்வு தான்.
காழ்ப்புணர்வு. சரிங்க சார். சார், இப்போ வந்து நிறைய வன்னிய சங்கங்கள் இருக்குது. இப்போ வன்னிய சத்திரிய சாம்ராஜ்யம் இருக்குது. அதே போல் வன்னிய சங்கங்களின் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கூட்டமைப்பு இருக்குது. ஆனால் இவ்வளோ பெரிய சமூக மக்கள் இருக்கும்போது இத்தனை அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இந்த சமூகங்கள்லாம் யாருக்கு ஆதரவு அளிக்க போகிறீங்க? பாமகவுக்கா, இல்லை திமுகவுக்கா, அதிமுகவுக்கா?
இப்போ வன்னியர் 10.5 கொடுத்த ஒருபாடு அதிமுக மேலே எல்லாருமே வந்து வாக்களிக்கணும்னு இருக்காங்க. அது யார் ஒருங்கிணைக்கிறதுன்னு இல்லாமல் ஒரு இன்னொரு லீடர் டாக்டர் ராமதாஸுக்கு அப்புறம் எதிர்த்து ஒரு தலைவர் இல்லாததுனால தான் இன்றைக்கி சமுதாயத்தில் இருக்குது.
ம். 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 ம்.
ஆனால் இந்த அதிமுக வந்து ஒருத்தவங்களுக்கு யாரையாச்சும் பூஸ்ட் பண்ணி எல்லாரையும் ஒன்று சேர்த்து பண்ணாங்கன்னா அவங்க தனியாகவே இண்டிவிஜுவலாக வன்னியர் ஓட்டு வட தமிழ்நாடு ஃபுல்லாகவே இருக்கிற எம்பி 20 எம்பி வந்து வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் வந்து ஒருங்கிணைச்சாங்கன்னாக்கா இருக்கும்.
ம்.
அது ஒருங்கிணைக்கிறதுக்கு என்ன பண்ணாக்கா ஒரு மண்டல மாநாடு மாதிரி போட்டு இவங்க செஞ்சது 10.5 கொடுத்தாங்க, பொது சத்துணவு வாரியம் கொடுத்தாங்க, படையாச்சியாருக்கு அரசு விழா நடத்துனாங்க,
ம்.
இது சட்டசபையில் வந்து படத்திறப்பு விழா பண்ணாங்க, கடலூரில் மணிமண்டபம் கட்டினாங்க, அப்புறம் நாகப்ப படையாச்சி சிலை வந்து மயிலாடுதுறையில் வைக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க.
ம். ம்.
இது எல்லாமே ஒருங்கிணைத்து நல்ல நோக்கத்துக்காக எல்லாம் செஞ்சவங்களை வந்து இவங்க வந்து அதை வந்து சமுதாயத்துக்கு வந்து இவங்க செஞ்ச சாதனை வந்து இன்னும் போய் கீழ் மட்டத்தில் போய் ரீச் ஆகவே இல்லை.
நாங்கள் இந்த மாதிரி வன்னிய சமுதாயத்துக்கு, மக்களுக்கு, தலைவர்களுக்கு செஞ்சோம் அப்படின்னு சொல்லலை.
ஆமாம் ஆமாம், இது கீழே போய் ரீச் ஆகலை. இப்போ இதை போல சொன்னோன்னாக்கா வன்னியருக்காக செய்துன்னு சொல்கிறாங்கன்னு வன்னியர் சமுதாயத்தில் இல்லைன்னா இவங்க செய்யலைன்னா கூட ஒரு முன்னாடி ஆரம்ப காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா அதிமுகவில் ஒரு வன்னியர் ராமதாஸ் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு லீடரை வச்சுருந்தாங்க. அதுபோல் ஏகே நடராஜன் இருக்கும்பொழுதெல்லாம் நல்லா பயன்படுத்தினாங்க, அந்த அம்மா பயன்படுத்தினாங்க. இப்போ வந்து யாரையும் சரியாக பயன்படுத்துறது இல்லை. அதை பயன்படுத்தினாங்கன்னாக்கா டாக்டர் ராமதாஸுடைய செயல்பாடை வந்து கீழ்மட்டத்தை போய் சேரவே இல்லை. இப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னாக்கா வன்னியர் கட்சி pmk தான், அது எப்படி இந்த சமுதாயத்தை அழிக்குதுங்கிறதெல்லாம் இன்னும் போய் விழிப்புணர்வே உண்டாகலை. எல்லாருமே வறுமையின் கீழே இருக்காங்க. இன்றைக்கி வந்து அதை வந்து ஒருங்கிணைச்சு இதை வந்து இன்னொரு தலைவர் கூட வேண்டாம், 5 பேர் கொண்ட குழுவோ 6 பேர் கொண்ட குழுவோ நியமனம் பண்ணி பண்ணாங்கன்னாக்கா அதிமுக வந்து இன்னுங்களுக்கு திமுக செய்யவே செய்யாது, பிஜேபியும் செய்யாது.
ம். ம்.
இன்னுங்களுக்கு சமுதாயம் வளரணுன்னாக்கா அதிமுக தான். அது அதிமுக சரியாக பயன்படுத்திக்கலன்னு தான் சொல்கிறேன்.
சரிங்க சார், பொறுத்து வந்து பார்க்கலாம். அதிமுக தலைவர்கள் இதில் வந்து எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்க, வன்னிய சமுதாய மக்களோட வாக்குகளை வந்து எப்படி பெறுவாங்க அப்படின்னு பார்க்கலாம். இது வரைக்கும் உங்கள்கிட்ட பல கேள்விகள் கேட்டேன். உங்கள் கருத்துக்களுக்கு ரொம்ப நன்றி.
Thanks.